எல்லாருக்கும் வணக்கம். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, பார்த்து ரசிச்சிருப்பீங்க, பார்த்து வியந்திருப்பீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எனும் மாபெரும் சர்க்கஸ் நிகழ்ச்சி, இது சாரி சக்சஸ் நிகழ்ச்சி, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல பர்ஃபார்மன்ஸுகள், பல சுவாரஸ்யமான காட்சிகள், பல பின்னாடி இருந்து அப்படியே மனதை நெகிழ வைக்கக்கூடிய காட்சிகள், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக டிடி அவர்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸு, அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் பண்ணு, ஏன் நிறுத்திட்ட, பண்ணிக்கிட்டே இருன்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு அதிரடியான பர்ஃபார்மன்ஸ் டிடி அவர்கள் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, டிடி என்ன பெரிய பர்ஃபார்மன்ஸு, நாம் பண்ணுறா பர்ஃபார்மன்ஸுன்ட்டு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். இன்னைக்கு முடிவு பண்ணுறேன்டா, அந்த ஈரோட்டு மகேஷா இல்லை இந்த அன்பில் மகேஷா அப்படின்ட்டு முடிவு பண்ணி ஜெயிச்சும் காட்டிட்டாப்புல. தான் தான் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாப்புல. அப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன தெரியுமா? ஒரு மேடையில் ஒரு பையன் பேசுகிறான், என்னுடைய அம்மா துப்புரவு பணியாளராக இருந்த பொழுது அப்படின்ட்டு சொல்றதுக்கு முன்னாடியே உடனே ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறுக்கு புகுந்தாரு. தம்பி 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 நில்லு நில்லு நில்லு, என்ன வார்த்தை பேசிட்ட நீ, வாயில போடு வாயில போடு, துப்புரவு பணியாளர்னு சொல்லக்கூடாது, நாங்கள் தான் எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில் அதை தூய்மை பணியாளர்னு மாத்திட்டோம், அதனால இனிமேல் நீ அதை தூய்மை பணியாளர்னு தான் சொல்லணும் அப்படின்ட்டாப்புல.
அம்மா வந்து துப்புரவு பணியாளராக தான் வேலை செஞ்சு.
அது தூய்மை பணியாளராக மாத்திட்டோம் நம்ம அரசுல. அதை நம்ம தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க.
Yes sir.
உடன்பிறப்புகள் மிகவும் பெருமைப்பட்ட தருணம். ஏன்னா துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் அதை சிறுமைப்படுத்துகிற மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் உணர்ந்தாரோ என்னமோ, சட்டார்னு பாருங்க தூய்மை பணியாளர்னு தான் கூப்பிடணும் அப்படின்ட்டு பேரை மாத்திராப்புல. பேர் வைக்கிறது நம்ம ஆளுங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லைல்ல. கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, கிட்னி முறைகேடு அப்படின்னு சொல்லணும். இப்படியாக பேரெல்லாம் அருமையாக வைப்பாங்க திராவிட மாடல் ஆட்சியில். உடன்பிறப்புகள்லாம் அப்படியே பெருமைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நானும் பார்த்துட்டு எனக்கும் கொஞ்சம் பெருமையாக இருந்துச்சு. பரவாயில்லடா, எவ்வளோ பெரிய நல்லதை நம்ம தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு அப்படியே ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறேன். சடாரண கண்ணில் பட்டது ஒரு வீடியோ, என்னன்னு பார்த்துருங்க.
அதனைத் தொடர்ந்து இப்பணியாளர்களின் செயல்பாடுகளை கௌரவிக்கும் வகையில் அவர்கள் நீண்ட நாள் கோரிக்கையினை நிறைவேற்றிடும் அனைத்து துப்புரவு பணியாளர்களும் இனி தூய்மை பணியாளர்கள் என்று அழைக்கப்படுவார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன்.
ஐயா ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு அவரு? அப்ப இதையும் நீங்க பண்ணலையா? எடப்பாடியார் தான் பண்ணாரா? ஸ்டிக்கர் மட்டும்தான் திராவிட மாடல் ஸ்டிக்கரா? என்னங்க ஐயா இப்படி அசிங்கமா போச்சு. இதுவும் பொய்யா கோபால் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இதுக்குத்தான் எங்க ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் இருக்காப்புல, நல்லா கருத்தா பேசுவாப்புல. நீங்களும் கேளுங்க என்ன கருத்து பேசுறாருன்ட்டு.
பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா.
என்ன கருத்தா பேசுறாப்புல. ஆனா அந்த பெரிய மனுஷங்கிட்ட இன்னொரு ஸ்பெஷல் டேலண்ட் ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுமா? அவர் கருத்தா பேச மட்டும் செய்ய மாட்டாப்புல, கருத்தா பாடவும் செய்வாப்புல. அதையும் கேளுங்க.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.
சரி விடுங்கய்யா, ஏதோ பேசிப்பிட்டீங்க. பழக்க தோஷம் என்ன பண்றது, சில பழக்க தோஷங்களையெல்லாம் என்ன பண்ணாலும் போவாது. அப்படிப்பட்ட ஒரு பழக்க தோஷம் அது. சரி விட்டுருங்க, பரவாயில்ல. என்ன ஒன்று, அந்த பையன் ஆரம்பித்தான், எங்கள் அம்மா துப்புரவு பணியாளராக இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவர் குறுக்க போந்து, தம்பி தம்பி அது தூய்மை பணியாளர் சொன்ன உடனே ஒருவேளை அந்த பையன், சரிங்க ஐயா எங்கள் அம்மா தூய்மை பணியாளராக இருக்கும்போது தூய்மை பணியாளர் போராட்டத்தில் உங்கள் போலீஸ்காரங்க அடித்து இழுத்துட்டு போனாங்கன்னு சொல்லியிருந்தா வச்சுக்கோங்க, அடுத்து என்ன நடந்திருக்கும்? வேற யாரோ செஞ்ச விஷயத்துக்கு உங்கள் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க. அது வெக்கமே இல்லாமல் வக்கனையாக பெருமையாக வேற பேசி போடுறீங்க. நாங்கள் தான் தூய்மை பணியாளர்னு பேர் மாற்றணுன்ட்டு பண்ணீங்க. தூய்மை பணியாளர்னு பேர் மாற்றினீங்க. அந்த 14 நாள் அவர்கள் பட்ட வேதனை, அந்த 14 நாள் போராட்டத்தில் நீங்கள் டிசைன் டிசைனாக அவங்களுக்கு கொடுத்த டார்ச்சரு, அந்த 14வது நாள் நைட்டு, 13வது நாள் நைட்டுன்னு நினைக்கிறேன், நைட்டு உங்களுடைய அந்த மாபெரும் போலீஸ் படையை வச்சு அவங்க மேலே நெஞ்சில் மிதித்து, அந்த பாவம் அந்த வயசான பெண்கள் மேலே நெஞ்சில் மிதித்து அவங்க மூச்சு திணறி பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் குப்பை வண்டியில் அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டுக்கிட்டு போயிட்டு இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்திட்டு அந்த நேரத்தில் சார் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சாரும் சாரோட மகனும் போயிட்டு கூலி படம் பார்த்துட்டு கூலி படத்துக்கு திரை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா? இதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ அந்த மேடையில் அந்த பையன் ஒரு வார்த்தை துப்புரவு பணியாளர் எங்கள் அம்மா அப்படின்னு சொன்னதுக்காக தம்பி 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 அப்படின்ட்டு வரீங்களே, இதெல்லாம் எப்படி இருக்கு சார் சொல்லுங்க பார்க்கலாம். உதயநிதி சார் மைக்கு பிடிச்சிக்கிட்டு நான் ஒன்றும் சனிக்கிழமை மட்டும் வெளியே வர ஆள் கிடையாது, நான் எல்லா நாள்லையும் வெளியே வர ஆள் அப்படின்ட்டு தேவையில்லாமல் விஜய் அவர்களே உரண்டெடுத்து வச்சிருக்காப்புல. சார் உதயநிதி சார், இந்த சனிக்கிழமை நாளில் வெளியே வர்றது, ஞாயிற்றுக்கிழமை நாளில் வெளியே வர்றது, காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறது, வேலைக்கு போய் வேலையெல்லாம் பார்க்கறது, இதை பற்றியெல்லாம் நம்ம பேசக்கூடாது சார். இது நமக்கு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, சரிங்களா? அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. ஆமாம். அப்புறம் எடப்பாடி அவர்களை பற்றி பேசியிருக்காப்புல. எடப்பாடி அவர்களை பற்றி விமர்சிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அவர் எதிர்கட்சி தலைவர், அவர் உங்களை விமர்சிக்கிறாரு, நீங்கள் அவரை விமர்சிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த விமர்சனம் என்பது ஒரு வரையறைக்குட்பட்டதாக இருக்க வேண்டும். இவர் என்ன பண்ணியிருக்காப்புல, எடப்பாடி பழனிசாமி 4 காரு மட்டும் மாறி போகிற ஆள் கிடையாது, 4 கால் மாறி போகிற ஆள்.
காரை மாத்துறதும் காலை மாத்துறதும் புதுசு கிடையாது. ஆள் மட்டும் தான் மாறிட்டே இருக்கும். ஆள் படுத்த ஆள் அப்படியே தான் இருப்பாங்க.
அந்த வக்கரம் எடப்பாடி பழனிசாமி காரு மாறுறாரோ இல்லை காலு மாறுறாரோ உங்களுக்கு புத்தி மாற மாட்டேங்குது. இந்த கேவலமான இந்த இழி புத்தி மட்டும் உங்களுக்கு மாற மாட்டேங்குது இல்லையா? முதல்ல நீங்கள் அதை மாற்றுங்க. அவர் வந்து கார் மாறுறது கால் மாறுறதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல ஜெயலலிதா அவருடைய கால், அப்புறம் அந்த கால் இந்த கால் அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றாப்புல. 1000 இருந்தாலும் உங்களை மாதிரி ஏதோ இந்த ஒரு ஆளுக்கு நான் பிறந்துட்டேன் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வேற எந்த தகுதியுமே இல்லாமல் அந்த இடத்துக்கு அவர் வரல. அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசணும். அவர் கிளை பொதுச் செயலாளர், சாதாரண தொண்டனாக இருந்து கிளை செயலாளர், அப்புறமா படிப்படியாக பொதுச் செயலாளர் ஆயிருக்காரு. அதனால இந்த வாய் இருக்குல்ல, திமுகவுடைய வாய், ஆபாச வாய், முதல்ல முடிஞ்சா அதை மாற்ற முயற்சி பண்ணுங்க. அப்புறம் அவங்க கார் மாத்துறதை பற்றிலாம் நீங்கள் பேசலாம், புரியுதா? அப்புறம் இன்னொரு விஷயம் பேசுறாப்புல என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட நான் கூட்டணியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாப்புல, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கூட போய் கூட்டணி வச்சுட்டு இருக்கிறா அப்படின்னு. இந்த காமெடியை நம்ம பண்ணலாமா சொல்லுங்க பார்க்கலாம். உதயநிதி சார், கொஞ்சம் ஒரு விஷயத்தை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்ம பாஸ்ட் ரெக்கார்டு என்ன, நம்ம ஹிஸ்டரி என்ன, அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பேசணும். சும்மா ஆடு புழுக்க போட்ட மாதிரி பேசக்கூடாது, சரிங்களா? ஒரு பெரிய மனுஷன், அதே மாதிரி இன்னொரு பெரிய மனுஷன் ஒரு விஷயம் சொல்றாப்புல கேளுங்க.
காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி கிடையாது.
இலங்கையில் தமிழர்கள் படக்கூடிய கொடுமைகள், மீனவர்களுடைய பிரச்சனை, காமன்வெல்த் மாநாட்டிலே பங்கேற்கக்கூடாது என்று ஒரு சூழ்நிலை வந்த நேரத்தில் அதற்கு பிறகு பொதுக்குழுவிலே இனி காங்கிரஸோடு கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு முடிவினை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறோம்.
பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ யாரோட கூட்டணியில் இருக்கிறீங்க? அது மட்டும் இல்லை, உங்க கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் அத்தனை பெரிய கட்சிகளுமே ஒரு காலத்தில் என்னென்ன பேசினாங்கன்றதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இத்தனையும் நம்ம தோழர் திருமாவர்கள் எல்லாம் கட்டு விரியனோடும் கண்ணாடி விரியனோடும் கூட்டணி கிடையாதுன்னுலாம் ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாப்புல. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி இனி ஒருபோதும் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி கிடையாதுன்ட்டு அடிச்சு சொன்னாப்புல.
எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இங்கே
வைகோ அவர்கள் ஐயா கருணாநிதி அவர்களை பார்த்து என்ன சொன்னாரு? நீங்களா தமிழின தலைவர், இன துரோகி அப்படின்னாப்புல.
தமிழின தலைவர் இன துரோகி.
இப்படியாக உங்க கூட்டணின்றது எப்படிப்பட்ட கூட்டணியா இருக்குது? திமுக, காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட், இப்படியாக வட்டமாக நின்று கொண்டு ஒருவருடைய முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு ஒருவருடைய முகத்தில் ஒருவர் பொழிச்சு பொழிச்சென்று காரி துப்பிக்கொண்ட இப்படிப்பட்ட ஒரு கூட்டணியாக இருக்கிறது.
கூட்டணி தாங்க இருக்கிறான், மானங்கட்ட கூட்டணி தான் இருக்கிறான், இல்லைன்னு சொல்லல.
என்ன அழகா சொல்லிட்டாரு பாருங்க எங்க தோழர் சங்க தமிழன். இப்படியாக உங்க கூட்டணி இருக்கும்போது அதிமுக போய் பாஜகவோட கூட்டணி வைக்கிறது பத்தியோ அல்லது விஜயோட கூட்டணி வைக்கிறது பத்தியோ அதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நமக்கு என்ன அருகதை இருக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல. திமுகவுடைய உங்க கட்சியோட பாஸ்ட் ரெக்கார்டு அந்த ஹிஸ்டரியை கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க உதயநிதி சார். அப்படி ஒரு வேளை தெரியல அப்படின்னா உங்க அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. அப்படி அவருக்கும் தெரியலன்னா உங்க கட்சியோட மூத்த உறுப்பினர் ஒருத்தர் இருக்காரு, பழைய உறுப்பினர் வைகோ அவர்கள், அவர்கிட்ட கேளுங்க, புட்டு புட்டு வைப்பாப்புல, தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்க பேசணும். ஆமா, அதே மாதிரி என்ன காரணத்துக்காக நீங்க விமர்சிக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிட்டு மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய கூட்டணி வைக்கிறார் அப்படின்ட்டு நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க இல்லையா? ஒரு தடவை நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தாருன்னா பார்த்துங்களேன், உண்மையாக தான் NDTV அப்படிங்கிற ஒரு ஆங்கில சேனலுக்கு அவர் இன்டர்வியூ கொடுத்தாரு. அதில் அந்த ஆங்கர் ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வி அப்படின்னா, what is your view on Modi அப்படின்னு கேட்குறாரு. அதாவது மோடியை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்ட்டு அந்த ஆங்கர் கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
What is your view of Mr. Modi?
Udhayanidhi sir, AIADMK காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இது என் கருத்து இல்லை, அதிமுக காரங்களோட கருத்து. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தேவையில்லாம வாய்க்கொழுப்பு எடுத்துக்கிட்டு தெரியாம ஒழுங்கா நாகரிகமா லட்சணமா அந்த துணை முதல்வர் அப்படின்ற அந்த பதவிக்கு பொருத்தமா கொஞ்சம் நாகரிகமா பேசி பழகுங்க. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய மூஞ்ச மறைச்சிக்கிட்டு ஃபேக் ஐடியில் உங்களோட டிஎம்கே ஐடி விங்கில் உட்காந்துக்கிட்டு அசிங்க அசிங்கமா ட்வீட் போடுவாங்க பாருங்க 200 ரூபாய்க்காக. அந்த 200 ரூபாய் ஊப்பி மாதிரியே நீங்களும் இருக்காதீங்க, கொஞ்சமாச்சும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்று நீங்கள் ஒரு வேலை பார்த்துருக்கீங்க. என்ன பண்ணீங்க தெரியுமா? அங்கே உட்காந்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இனிமே இவரை வந்து எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லக்கூடாது, இவருக்கு ஒரு புது பேர் வந்திருக்குது, என்ன பேர் தெரியுமா? முகமூடி பழனிசாமி அப்படிங்கிறீங்க.
இன்னைக்கு மக்கள் அவரை எடப்பாடி பழனிசாமி கூப்பிடுறது இல்ல, மோடி பழனிசாமி.
மறுபடியும் சொல்கிறேன் உதயநிதி சார், யாரோ ஒருத்தங்க அப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக, அந்த டிடிஎஃப் வாசன், அந்த டிடிவி தினகரன் அப்படி பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அதை எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் இங்கே வாந்தி எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் பல பெயர்கள் சமூக வலைதளங்களில் அன்றாடம் உலா வந்து கொண்டு இருக்கிறது. சொல்கிறாங்க பல ஐடிக்களில் பல பேர் உங்களுக்கு எதிராக, உங்களுக்கு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களாம் பேசுகிறத பார்த்துருக்குறேன். தத்தி, சின்ன தத்தி அப்படின்னு கூப்பிடுறாங்க, சின்னவர் அப்படின்றாங்க. அதுலேயும் நம்ம கிஷோர் கேசாமிலாம் ஒருபடி மேலே போய் இது சின்னவர் கூட கிடையாது, இது சின்னது அப்படிங்கிறாரு. எதுக்கு அப்படி சொல்கிறாருன்ட்டு எனக்கு ஒன்றும் புரியல. சரி அது விட்டுருங்க, அந்த ஆராய்ச்சிக்குள்ளே போக வேணாம். இந்த மாதிரி அப்புறம் சரி வேண்டாம் விட்டுருங்க, அதோட போதும். இந்த மாதிரி தங்களுக்கும் பல பெயர்கள் சமூக வலைதளங்களில் உலா வந்து கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் நினைவில் கொண்டு, ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பற்றி நாம் பேசுகிறோம் என்கிற அந்த நாகரிகத்தை மனதில் கொண்டு உங்களை பேசுமாறு அன்புடன் அதிமுகவினர் கேட்டுக்கொள்கிறார்கள். ஆமாம், அது கொஞ்சம் பார்த்துங்க. கடைசியாக முடிக்கிறதுக்கு முன்னாடி ட்விட்டரில் ஒரு உடன்பிறப்பு மொரட்டு கொத்தடிமையோட ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேங்க. அது என்ன ட்வீட் அப்படின்னா, டேய் 10 வருஷமாக நாங்கள் ஆட்சியில் இல்லைன்னு மட்டும்தானே தெரியும். இந்த கைதி படத்தில் கார்த்தியோட டயலாக் ஒன்று இருக்குல்ல, சார் 10 வருஷமாக நான் ஜெயிலில் இருந்தேன் தானே சார் தெரியும், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு உங்களுக்கு தெரியாதில்ல அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கிட்டு 10 வருஷமாக நாங்கள் ஆட்சியில் இல்லைன்னு தானே தெரியும், அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு உங்களுக்கு தெரியாதில்ல அப்படின்ட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காப்புல. யோசிக்க வேணாமா? ஒரு பொறுப்பான கொத்தடிமையாக ஒரு ட்வீட்டை நீ போடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். நம்ம இப்போ மாசா போடுறோமே, அடுத்த செகண்டே அது தமாசா ஆயிருமே அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே யோசிச்சு நீ போட்டிருக்கணும். இப்போ ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீ என்ன சொன்ன, 10 வருஷமா நாங்கள் ஆட்சியில் இல்லைன்னு தான் தெரியும் சார், அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோன்னு உங்களுக்கு தெரியாதல்ல அப்படின்னு நீ சொல்ற. ஆனா பைத்தியக்கார கொத்தடிமை, 10 வருஷமா நீங்கள் ஆட்சியில் இல்லாமல் இருந்தீங்கல்ல, கூப்புல உட்காந்துட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கு காரணமே நீங்கள் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்களோ அதுதான்டா கொத்தடிமை அப்படின்ட்டு எல்லாரும் காரி காரி துப்புகிறார்கள். இது தேவையா உங்களுக்கு? அது உண்மைதான். 10 வருஷமா நீங்கள் ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறதுக்கு, இல்லாமல் இருந்ததுக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் இதுக்கு மேலே நீங்கள் நிரந்தரமாக ஆட்சியில் இல்லாமல் போய் கூப்புல உட்கார்றதுக்கும் காரணம். ஆமாம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.